வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியலில் இப்போ என்ன விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்த பேசலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டிக்கிட்ட நம்ம ஆஃபீஸர் ஒவ்வொரு கேள்வியை கேட்குறாங்க. அதுக்கு நம்ம வெண்பா குட்டி சொல்கிறாங்க, என் மல்லி அம்மா தான் பெஸ்ட், மல்லி அம்மா தான் உலகத்திலே நம்பர் ஒன், அவங்களால நான் எவ்வளோ கிஃப்ட் வாங்கியிருக்கேன், அவங்க வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஒழுங்காக படிக்க மாட்டேன், எதுவுமே ஒழுங்காக செய்ய மாட்டேன், ஆனால் அவங்க வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேன், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நீ புது புதுசாக என்ன செய்ய வைப்பாங்க, செஞ்சு ஸ்கூல் கொண்டு போவேன், நிறையா காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்காக என்னை என்கரேஜ் பண்ணுவாங்க, நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்கேன், கொண்டு வந்து காட்டுமான்னு கேட்க, போதும் போதும் வெண்பா குட்டி அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி வெண்பாவை போய் தூங்க சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஆஃபீஸரோ, குழந்தைய ஏன் விரட்டுறீங்க, நான் குழந்தைகிட்ட பேச தானே வந்திருக்கேன், நான் பேசுகிறேன், உங்களுக்கு வேறு வேலை இருந்தால் போய் பாருங்கள் அப்படின்னு டீசெண்டாக சொல்லிடுறாங்க. அவங்களும் என்ன பண்ணுறது தெரியாமல் அமைதியாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெண்பா குட்டி ஆஃபீஸர்கிட்ட சொல்ல வராங்க, அது வந்து மல்லியம்மா நேற்று ராத்திரி டாடா அப்படின்னு உடனே ம உடனே ரஞ்சிதா டக்குன்னு வந்துடுறான். அந்த டைமில் ரஞ்சிதா ராஜேஸ்வரி இதை வாய விட்றாங்க. உடனே நம்ம ஆஃபீஸர், நீங்கள் இங்கே தான் என்னால் ஃப்ரீயாக பேச முடியாது, உங்கள் குழந்தைய நான் எதுவும் செய்ய மாட்டேன்னா பத்திரமா பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்கள் ரூமுக்கு போங்கன்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுறாங்க. விஜய் நேராக ரூமுக்கு போயிட்டு ராஜேஸ்வரி கிட்ட புலம்பிட்டு இருக்கான். அக்கா என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வெண்பா என்னை விட்டு போயிடுவாளா, அவளுக்காக தான் நான் இவ்வளோ நாளாக உயிரோட இருக்கேன், அவள் இல்லைன்னா நான் நடப்போனோம் தான், இப்போவே இப்போ என்னால் முடியல, அவள் எங்கே என்கிட்ட இல்லாமல் போயிடுவாளோன்னு பயந்துட்டு பயந்துட்டு உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுறான். நீ ஒன்றும் கவலைப்படாத விஜய், பார்த்துக்கலாம், அந்த மல்லி பற்றியா இருக்கும் போதும் கொடுமை பண்ணா, அவள் இல்லாத போதும் கொடுமை பண்ணுறா, அவள் நேற்று தான் வீட்டை விட்டு போனான்னு சந்தோஷமாக ஒரு ராத்திரி தூங்கி இருந்துச்சோம், இப்போ மறுபடியும் புது பிரச்சனை, அவள் பெரியான ஜகஜால கில்லாடி அப்படின்னு ராஜேஸ்வரி மல்லியை புகழ உடனே விஜய் சொல்கிறாங்க, என்னதான் தப்பு நம்மளோட தான்க்கா, மல்லி நம்ம அவ்வளோ கஷ்டப்படுத்தியும் அவ்வளோத்தையும் தாங்கிட்டு வெண்பாவுக்காக இருந்தா, வெண்பாவே வேணான்னு விட்டு போறான்னா அப்போ எவ்வளோ கஷ்டப்படுத்திருப்போம் நம்ம மல்லியை அப்படின்னு சொல்ல, நீ என்னடா அவ கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுற, நான் இருந்தா சொல்லிடுறா, எங்கள் முன்னாடி என்ன பிடிக்காத மாதிரி இருக்க, சேர்ந்து வாழ்றதுன்னா சொல்லிடு அப்படின்னு சொல்ல, ஏன் ஆசைப்பட்டு இந்த மாதிரி பேசினா சேர்ந்து வாழ்றது ஒன்று தான் அர்த்தமாக காரணமாக இருக்குமா, அது தவிர வேறு எதுவும் இல்லையா அப்படின்னு விஜய் சொல்ல, உடனே ராஜேஸ்வரி நீ சொல்றதெல்லாம் அப்படிதான் இருக்கு விஜய் விஜய் அப்படின்னு சொல்ல, விஜய் சொல்றாரு, என்ன வேணா இருக்கட்டுங்க, மல்லி இப்போ இங்கே வந்தாகணும், மல்லி வந்தால் மட்டும்தான் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே ராஜேஸ்வரியோ எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு துன்பப்பட்டு அவளை வீட்டை விட்டு நான் துரத்துனா நீ அசால்ட்டாக அவளை கூப்பிட்டு வரங்கிற, என்னடா நினச்சிட்டு இருக்கேன்னு மைண்ட் வாய்ஸில் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம விஜயும் ஐயோ ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு சொல்லுதே அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகுறாருங்க. இன்னொரு பக்கம் கீழே நண்பா வெண்பா குட்டிக்கிட்ட நம்ம ஆஃபீஸர் கேட்குற கேள்விகளாக பதில் சொல்லிட்டு இருக்கிறப்போ, சரி அப்போ ஏதோ சொல்ல வந்தே மல்லியம்மா பற்றி என்னென்ன சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே நம்மளோட வெண்பா குட்டி சொல்கிறாங்க, நேற்று ராத்திரி டாடா வந்து மல்லியம்மாவை திட்டி அவ்வளோதான் வந்தாங்க, அதுக்குள்ளே வெளியே இருந்து நம்ம மல்லி வெண்பா அப்படின்னு ஒரு சவுண்ட் கொடுக்க, ஐ மல்லி அம்மான்னு ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க மல்லியை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னங்க சென்டிமெண்ட் சீன் தான். இதுக்கப்புறம் வர்றதெல்லாம் நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டுட்டேன். அப்போ ஏன்டா இதை லேட்டாக போடுறேன்னு கேட்குறீங்களா? மறந்துட்டேங்க. எப்பயும் உண்மையை நான் சொல்லணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டேன், உண்மையை சொல்லி தருவேன். ஸோ அதனால் உண்மைக்காகவே இந்த வீடியோ நான் உண்மையாக சொன்ன அந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் பொய் சொல்கிற வீடியோலாம் பிடிச்சவங்க மறக்காம சப்போர்ட், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு மல்லி சீரியல் இப்படி தான் நண்பர்களே, விறுவிறுப்பா, சுறுசுறுப்பா, சுவாரஸ்யமாக, கும்முன்னு ஜம்முன்னு டக்குன்னு சிக்குன்னு போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வேற என்ன டிக்கு புக்கு டக்குன்னு வரப்போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அப்புறமா அப்பு அப்புன்னு நான் சொல்ல போகிறேன். சொல்லிட்டு நீங்களாம் சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன கேட்குறீங்களா? நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது this is your Arul.